இன்றைக்கி மைசூர் தோசை செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் இட்லிக்கு அரிசி, அதுக்கு அதில் வந்து அரை டம்ளர் துவரம்பருப்பு, ரெண்டையும் ஒன்றா ஊற போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊறினா போதும். இந்த அளவுக்கு ஊற வச்சிடணும். அதோட சேர்த்து அரைக்கிறதுக்கு 5 காஞ்ச மிளகா, ஒரு துண்டு பெருங்காயம், கொஞ்சமாக புளி, கல் உப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மைய அரைச்சிடணும். அரைச்சது நான் காமிக்கிறேன். மாவு அரைச்சி வச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி வச்சிடணும். நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா இதை கரைச்சி வச்சுக்கணும். இதில் இப்போ வந்து கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து கொட்ட போகிறேன். கடுகு, கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை, இதை அப்படியே தோசை மாவில் இந்த மைசூர் தோசையில் ஊற்றிடணும், கொட்டிடணும். இந்த கடுகு கருவேப்பிலை தாளிச்சதை இது நல்லா இதை கிண்டிடணும். நல்லா தோசை ஊற்றுற அளவுக்கு பதமாக நல்லா கரைச்சி வச்சுக்கணும். தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி இதுக்கு இந்த மைசூர் தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி தான் பொருத்தமாக இருக்கும். அது முதல்ல அரைச்சிடுவோம். தேங்காய் சட்னி அரைச்சிட்டு நான் அப்புறம் தோசை ஊற்றி காமிக்கிறேன். தேங்காய் சட்னி அரைக்க போகிறோம். சட்னிக்கு தேவையான உப்பு, ஒரு பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு 2-3 டேபிள் ஸ்பூனும் பொட்டுக்கடலை. இதை மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடுறேன். இப்போ தேங்காய் போடணும். கொஞ்சமாக தண்ணி. இப்போ நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடுவோம்.
சட்னி அரைச்சிட்டேன். மைசூர் தோசைக்கு கடுகு கருவேப்பிலை தாளிச்சும் போதே தாளித்து வச்சுட்டேன். அதை இந்த சட்னியை எடுத்து போட்டு கிண்டி வச்சுருவோம். தேங்காய் சட்னி ரெடி. தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம தோசை ஊற்றுவோம். மைசூர் தோசை ஊற்றுவோம். மைசூர் தோசை வந்து அரைச்ச உடனே ஊற்றலாம். இது புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அரைச்ச உடனே இது ஊற்றலாம். அந்த தோசை கல் பதமாக இருக்குது. சூடாக இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி தெளிச்சுங்க. அப்போ கல் நல்லா பதமாக இருக்கணும். அப்போ தான் அழகாக இழுக்க வரும். நல்லா நைஸாக ஊற்றலாம். அப்போ நல்லாயிருக்கும். மேலே எண்ணெய் கொஞ்சம் ஓரத்தில் கொஞ்சம் எண்ணெய். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இந்த பக்கம் திருப்பி போடணும். ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு எடுக்கணும். அடுத்த தோசை ஊற்றுனா லேசாக தண்ணி தெளிச்சிடணும். இன்னொரு தோசை ஊற்றி காமிக்கிறேன். ஒரு பக்கம் வந்துருச்சு, இந்த பக்கம் வந்துருச்சு. இதுமாதிரி நல்லா செவக்க விட்டு எடுக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. தோசை எடுத்துடலாம். மைசூர் தோசை தேங்காய் சட்னி இதான் எங்கள் வீட்டு நைட் டின்னர். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை மைசூர் தோசை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள்.